ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி என்னுடைய வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நொடியே உன்னுடைய கைகளில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. அப்படி என்ன கிடைக்கும்? ஏதேனும் ஒரு பொருளா? அப்பா நமக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார்களா? இல்லை வேறு ஏதேனும் ஒன்றை தருவார்களா என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? நான் உனக்கு தரப்போவது என்னவென்று நிச்சயமாக சொல்லிவிடத்தான் போகிறேன். அதை கேட்கும் பொழுது என் செல்ல குழந்தை, நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகிறாய். உன்னுடைய மன மகிழ்ச்சிக்கு இந்த கருப்பண்ணசாமி நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது வேண்டும் அது வேண்டும் என்றெல்லாம் என்னிடத்தில் நீ கேட்டது இல்லை. என்னிடத்தில் உனக்கான ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் என்னாலும் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கான நிம்மதி, உனக்கான மகிழ்ச்சி இதுவெல்லாம் என்றும் உன்னோடு இருக்க உண்மையான ஒரு உறவு வேண்டும். எந்த ஒரு பொய்யையும் பேசாமல் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் வேண்டும் என்று நினைத்திருந்தாயோ அதுவெல்லாம் இத்தனை நாட்களும் உனக்கு முழுமையாக கிடைக்காமல் சென்றது. அதையெல்லாம் இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இப்பொழுது நீயாகவே யோசிக்கத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? அப்பன் அதனை உனக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நீயாகவே புரிந்து கொள்வாய். எதற்காக இந்த கருப்பன் நம்மை தேடி வந்தார் என்று நீயாகவே தெரிந்தும் கொள்வாய். என் தங்கமே, சில நல்ல நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் பெற்று கொடுக்கும். அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ தவறவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய மனது எதை பற்றி யோசிக்கிறதோ அதை பற்றி தான் உன் அப்பன் கருப்பனும் யோசிக்கின்றேன். நீ என்னிடத்தில் கேட்ட விஷயத்தோடு இன்னொன்றையும் சேர்த்து கொண்டேன். என் குழந்தைக்கு எதனால் நீ இத்தனை நாளும் ஆசைப்பட்டது கிடைக்காமல் போனது, எதனால் உன் கைகளுக்கு வந்து உன்னை விட்டு நழுவி சென்றது என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். எல்லாவற்றிற்கும் என் குழந்தையே, உனக்குள் இருந்த ஒரு பிரச்சனைதான் காரணமாக இருந்தது. எந்த விஷயத்தை நீ செய்ய தொடங்கினாலும் அங்கே இந்த விஷயத்தை ஏதோ ஒரு காரணத்தினால் நின்று விடுகிறது. அதுதான் உன்னை இந்த வாழ்க்கையிலும் முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. என் தங்கமே, அப்படி என்ன விஷயம் உன்னிடத்தில் இருக்கிறது, உன்னிடத்தில் இருந்து கொண்டு உனக்கே தடையாக இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, உனக்கு நீயே இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டதற்கான காரணம் உன்னுடைய அந்த தயக்கம்தான். உன்னுடைய அதில் இருக்கின்ற நம்பிக்கைகள் குறையும் பொழுது உனக்குள் தயக்கம் வந்து விடுகிறது.
உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்ய நினைத்த நேரத்தில் உன்னால் செய்ய முடியவில்லை. நீயாகவே முழு மூச்சோடு அதை விடாமுயற்சியுடன் செய்யும் பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென்று பிரச்சனைகளை கொடுத்து கஷ்டங்களை ஏற்படுத்தி அதை உன்னிடத்தில் கிடைக்க முடியாதவாறு தடுத்து விடுகிறார்கள். அதை யார் கொடுக்கிறார்கள் என்பதை தெரியாமல்தான் இத்தனை நாளும் நீ தவித்து கொண்டிருந்தாய். என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ ஒன்றை தெளிவாக உன் மனதிற்குள் பதிய வைத்து கொள்ள வேண்டும். தான் நினைத்ததை நினைத்தபடி நிச்சயமாக யார் நடத்தி முடிக்கிறார்களோ அவர்களிடத்தில்தான் அந்த மனப்பக்குவமும் தைரியமும் அதிகமாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் இருக்கிறது அல்லவா? பிள்ளையே, நீ நினைத்த விஷயங்களை அடைவதற்கு உன்னிடத்தில் நான் இந்த விஷயத்தை அடைந்தே தீருவேன் என்ற வைராக்கியமானது எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் முடித்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டால் போதாது, அதற்கான முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும். உன்னிடத்தில் இருக்கின்ற அந்த தயக்கத்தை நீ போக்கிவிட்டால் போதும். உன் மனதிற்குள் நல்ல உற்சாகத்தையும் நம்பிக்கையும் இந்த கருப்பண்ணசாமி ஏற்படுத்தி கொடுக்கிறேன். நான் தருவதை நீ வேடிக்கையாக நினைக்காமல் அதனை பத்திரமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை வைத்து நான் என்ன செய்வது அப்பனே என்று நீ கேட்பாயானால், என் தங்கமே, உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்குள் அதிகமாக இருக்கிறது அல்லவா? நான் உதாரணத்திற்கு உன்னிடத்தில் சொல்ல வேண்டுமென்றால், இப்பொழுது ஒருவர் மீது நீ ஆசைப்படுகிறாய், அவர்களை அடைய வேண்டுமென்று மனதார நினைக்கிறாய். ஆனால் அவர்களின் இல்லத்திற்கு சென்று பெண் கேட்பதற்கு உனக்கு தயக்கம். அப்படி நீ தயங்கத்தான் செய்வாயானால் உனக்கு எதற்கு இந்த ஆசை என்றுதான் உன் அப்பன் கேட்கிறேன். என் குழந்தையே, ஆசை வைத்துவிட்ட பிறகு அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு நேர்மறையான முயற்சிகளை நீ செய்ய வேண்டும் அல்லவா? நாள் ஒரு விஷயத்தை முடியும் என்றால் மட்டும்தான் இன்னொருவரின் மனதில் நீ ஆசையை வளர்க்க வேண்டும். உன்னுடைய தயக்கத்தினால் இன்னொருவரின் வாழ்க்கையை நீ பாழாக்கிவிடக்கூடாது. அதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை தெளிவாகவும் நிதானமாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த தயக்கத்தை முதலில் உனக்குள் இருந்து நீ தூக்கி எறிந்துவிடு. தேவையில்லாத பயத்தை உனக்குள் எப்பொழுதும் கொண்டு செல்லாதே. இதுதான் உன் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு உன்னை நம்பி இருப்பவர்களை ஒரு நாளும் நீ கைவிட்டு விடக்கூடாது. என் தங்கமே, இதைவிட பெரிய பாவம் வேறு ஏதாவது உண்டா?
நிச்சயமாக கிடையாது. என் குழந்தையே, உன் மனதில் நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் தயக்கமில்லாமல் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ உனக்காக மட்டுமல்ல, உன்னை நம்பியவர்களுக்காகவும் சில விஷயங்களை எல்லாம் செய்துதான் ஆக வேண்டும். உன்னை நம்பி கைவிடப்பட்டு விட்டேன் என்று யாரும் உன்னை பார்த்து சொல்லிவிடக்கூடாது. என் தங்கமே, தெய்வம் என்றுமே உனக்கு உறுதுணையாக இருக்கிறது. நீ எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் எப்பொழுதும் நான் உன்னோடு துணையாக இருந்து உனக்கு சாதகமான விஷயங்களை எல்லாம் செய்து கொடுப்பேன். உனக்குள் எப்போதும் தெளிவான எண்ணங்களையும் நம்பிக்கையும் இருந்துவிட்டால் நீ செய்கின்ற காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே முடியும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீ உறுதியாக இருந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தலைகீழாக புரட்டி போட்டு சந்தோஷமானது உன் கைகளில் நிரந்தரமாக இருக்கும்படி செய்ய வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பு என்பதை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, மன உறுதியோடு இருக்கும் பட்சத்தில் நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். நான் தருவதை நீ பெறாமல் எப்பொழுதும் சென்று விடாதே. அப்பன் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அதையும் நீ தயக்கத்தோடு தான் பெற்றுக்கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கே கேள்விக்குறியாகத்தான் மாறி நிற்கும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அல்லது ஒரு செயலை செய்தாலும் ஒரு விஷயத்தில் நீ கால் வைத்து விட்ட பிறகு வெற்றியை அடையாமல் நீ பின்வாங்கக்கூடாது. தோல்விகள் வந்தாலும் உன்னுடைய முயற்சிகளை நீ செய்ய தவறக்கூடாது. இதையெல்லாம் நீ சரியாக செய்துவிட்டாலே போதும். இனி எல்லாம் இந்த வாழ்க்கையே உன் வசமாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு குழந்தையே, முயற்சிகள் செய்து தோற்று போனவர்கள் இங்கு யாரும் இல்லை. அதே சமயத்தில் தயக்கத்தோடு நாம் செய்கின்ற எந்த செயலும் உனக்கு முழுமையான நிம்மதியையும் வெற்றியையும் ஒரு நாளும் கொண்டு வந்து கொடுக்காது. இந்த அப்பன் உனக்கான நேர்மறையான எண்ணங்களையும் நம்பிக்கையையும் மன உறுதியையும் கொடுக்கிறேன். அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்லதாகவே நடத்தி கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.